ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு கார்த்திகை மாதத்தினுடைய சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை விரதத்தை பற்றியும், கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த மாதத்துல நாம என்னெல்லாம் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் நமக்கு நன்மையை தரும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. மாதங்களிலேயே விளக்கிடு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதம் உண்டு அப்படின்னா அது கார்த்திகை மாதம். கார் என்று சொல்லக்கூடிய மேகங்கள் சூழ்ந்து ஒரு நல்ல குளுமையான காலத்தையும் ஒரு மழை வளத்தையும் தரக்கூடிய ஒரு காலமாக அமைவது அப்படின்னா அது மாதத்துல கார்த்திகை மாசம். கோயிலுக்கு போறவங்களுக்கு ரொம்ப மன திருப்தியையும் மன நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு அழகான கால சூழ்நிலை அமைய பெற்றது கார்த்திகை மாசம். மார்கழியில கூட நல்ல குளிர ஆரம்பிச்சிரும். ஆனா கார்த்திகையில ஒரு இதமான ஒரு மிதமான குளிரோடு நாம் ஆலயத்துக்கு போகலாம். இந்த மாதத்துல வழிபடக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையவே உண்டு. கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு வழிபாட்டு நாட்கள் அதுல குறிப்பா சொல்லணும்னா சோமவார காலங்கள் அப்படின்னு சொல்றோம். சோமன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு சிவபெருமான் வாழ்வழித்து அவரையும் தன்னுடைய தலைமையில கொண்டு போய் வைத்து அவருக்கு வரம் தந்து மாண்டவனை மீண்டும் இறைவன் காப்பாற்றி அருள் புரிந்ததனால சிவபெருமானுக்கு சோமநாத மூர்த்தி, சந்திர மௌலீஸ்வரர் அப்படிங்கிற அநேகமான திருநாமங்கள் உண்டு. அவர் வழிபட்டு நலன் பெற்ற அந்த நாளை சோமவாரம் அப்படின்னு நாம சொல்றோம். அது திங்கட்கிழமை தான், வேற ஒண்ணும் கிடையாது. திங்கட்கிழமைக்கு சோமவாரம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. இப்ப இந்த சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில ஒவ்வொரு வாரமும் வருகிற திங்கட்கிழமை இருக்கிற விரதம் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆனா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவாரம் என்பது அதிவிசேஷமாக சிவபெருமானையும் குறிப்பாக முருகப்பெருமானையும் வழிபடுவதற்கு உண்டான ஒரு அற்புதமான திருநாள். சிவனே முருகன், முருகனே சிவன், இதை நம்ம நிறையவே சிந்தனை பண்ணியிருக்கிறோம். அதனால முருக வழிபாட்டுக்கு மிக விசேஷமானது இந்த கார்த்திகை மாதம். இப்ப இந்த சோமவாரத்துல முருகனையும் சிவபெருமானையும் வழிபடுற மாதிரியே குலதெய்வத்தை நினைத்தும் விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் அநேகமான நலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அதனால இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய சோமவாரம் முதல்ல ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்து கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில இருக்கக்கூடிய உமா மகேஸ்வர விரதம். இதை பத்தி நான் நிறையவே பதிவுகள் கொடுத்துருக்கேன். நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க போய் முன்னால உள்ள பதிவுகளை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு வலிமையான விரதம் அப்படிங்கிறது இந்த உமா மகேஸ்வர விரதம் அப்படிங்கிற விரத நாள். இது கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில நடைபெறக்கூடியது.
அதுக்கப்புறம் கார்த்திகை மாதத்துல துளசி கல்யாணம் ரொம்ப விசேஷமானது. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி மகாபரணியாக கொண்டாடப்படக்கூடியது. கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியோடு கூடிய திருநாள் தான் மகா கார்த்திகை தீப திருநாளாக நாம கொண்டாடுறோம். இதுல மிக மிக குறிப்பா கார்த்திகை துவங்குகிற முதல் நாள் அன்றே முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீராடுதல் நாளோடு தான் இது துவங்குகிறது. ஏற்கனவே துலா ஸ்நானம்னு நான் ஒரு பதிவு கொடுத்திருந்தேன், அதுல அதை பத்தி நான் தெளிவா உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்படி கார்த்திகை மாசத்தை நாம எடுத்து சிந்தனை செய்து பார்த்தோம் அப்படின்னா அநேகமான விசேஷ நாட்கள் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாசத்துல நமக்கு அமைந்திருக்கிறது. 17/11/2025 அன்று கார்த்திகை முதல் நாள் நமக்கு துவங்குகிறது. அன்றைக்கே சோமவாரம் தான், முதல் சோமவாரமாகவே அது நமக்கு அமைந்திருக்கிறது. இரண்டாவது சோமவாரம் 24/11/2025 அன்றும், மூன்றாவது சோமவாரம் 1/12/2025 அன்றும், நான்காவது சோமவாரம் 8/12/2025 அன்றும், ஐந்தாவது சோமவாரம் அதாவது கடைசி சோமவாரம் 15/12/2025 கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சோமவாரத்தோடே நமக்கு நிறைவடைகிறது. இந்த ஆண்டு ரொம்ப விசேஷமா 5 சோமவாரங்களும் கார்த்திகைக்கு உள்ளேயே நமக்கு வருது. பொதுவா கார்த்திகை பிறக்கிறது வேறு கிழமைகள்ல பிறக்கும், அதுக்கப்புறம் சோமவாரம் வரும். மார்கழியில வரக்கூடிய சோமவாரத்தை கடைசி சோமவாரமாக நாம வச்சுக்குவோம். ஆனா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா 1ஆம் தேதியும் சோமவாரம், 29ஆம் தேதியும் கார்த்திகை மாதத்தின் 29வது கடைசி நாளும் சோமவாரம் தான். அடுத்த நாள் நமக்கு மார்கழி பிறந்துருது. அப்ப சோமவாரத்திலேயே பிறந்து சோமவாரத்திலேயே நிறைவடையக்கூடிய ஒரு அழகான கார்த்திகை மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. 5 கார்த்திகைகளும் மிக மிக சிறப்புக்குரியதாகவே நமக்கு வருகிறது இந்த ஆண்டுல. அதனால நாம முதல் நாளே நம்முடைய விரதத்தை துவங்கி கொள்ளலாம். கார்த்திகையில வரக்கூடிய இந்த சோமவார விரதத்தை பத்தி இப்பதாமா நாங்க புதுசா கேட்கிறோம். விரதம் விரதம்னு நீங்க சொல்றீங்களே, இது எதுக்காக, எப்படி இந்த விரதம் இருக்கிறது? கார்த்திகை சோமவாரத்தன்று சிவபெருமானை நினைத்து அல்லது முருகப்பெருமானை நினைத்து நாம் மேற்கொள்ளக்கூடிய விரதம் அப்படிங்கிறது எதை நினைக்கிறோமோ அதை அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அழகான விரத நாள். ஏன் இந்த நாளுக்கு இவ்வளோ சிறப்புனா, சிவபெருமானே இந்த நாள்ல விரதம் இரு, உனக்கு வேண்டும் என்கின்ற நலன் கிடைக்கும் அப்படின்னு மதுரையை ஆட்சி செய்து வந்த பாண்டிய மன்னர்கள் பலருக்கும் சிவபெருமான் சொன்ன விரத நாள் ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது கார்த்திகை மாத சோமவாரம் தான். சிவபெருமானே ஒரு நாளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாருன்னா அப்ப அந்த நாள் எவ்வளவு விசேஷமாக இருக்கும் அப்படின்னு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. எனக்கெல்லாம் இது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நாள்ல நம்பிக்கையோட விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சிவபெருமானின் அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்கும். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு இப்ப யாரை நினைச்சு நீங்க விரதம் இருக்க போறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. சிவபெருமானா முருகப்பெருமானா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு உண்டான அந்த திருவுருவப் படம் இப்ப சிவன்னா லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்றீங்கன்னா சோமவாரத்தன்னைக்கு இந்த சங்காபிஷேகம் ஒண்ணு சேர்த்து செய்ய மறந்துடாதீங்க. அனைத்து சிவன் கோவில்களிலேயும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அத்தனை சோமவாரத்திலேயும் சங்காபிஷேகம் என்பது மிக மிக விமர்சையாக கொண்டாடப்படும். நீங்க அந்த மாதிரி போய் கோவில்ல கலந்துக்கிட்டீங்கனாலும் விசேஷம், இல்ல வீட்டுல தான் நீங்க சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த சங்க அபிஷேகம், நீங்க ஒரு வலம்புரி சங்கு வச்சிருக்கிறீங்கன்னா அதுல தீர்த்தம் கொஞ்சம் பன்னீரும் விட்டுட்டு, சாதாரண நம்ம வீட்டு தீர்த்தம் தான், தண்ணி தான், அந்த தண்ணியை விட்டுட்டு கொஞ்சமா அதுல பன்னீர் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் பூ போட்டுக்கோங்க, 1 ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. அதுல வச்சு சிவபெருமானுடைய மந்திரங்களை ஜெபம் பண்ணி நாம அபிஷேகம் பண்ணலாம். சிவபெருமானுக்கு இந்த மாதிரி நீங்க சங்காபிஷேகம் செய்வது அதிவிசேஷமான பலன், பல பல யாகங்கள் செய்த பலன் கூட நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்றாங்க. அதனால இந்த சங்காபிஷேகத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறவங்க செய்யுங்க. இல்லைன்னா சாதாரணமா சிவபெருமானுடைய அந்த திருவுருவத்துக்கு, லிங்கத்துக்கு நீங்க அபிஷேகம் செய்துட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. இப்ப முருகனை நீங்க வழிபாடு பண்றீங்கன்னா முருகனுடைய திருவுருவ படம் எடுத்துக்கோங்க. முருகனுக்கு உண்டான ஏதாவது ஒரு நல்ல சிறப்பான மலர், சிவப்பு நிறத்திலேயோ மஞ்சள் நிறத்திலேயோ, இல்ல வெள்ளை தான் கிடைக்குதுனாலும் பரவாயில்ல, பச்சை நிறத்துல தாம்மா எங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னாலும் பரவாயில்ல, என்ன நிறமாக இருந்தாலும் சுவாமிக்கு பூ போட்டுடுங்க. அர்ச்சனைக்கு வில்வம் இருந்தா ரொம்ப விசேஷம். சிவனுக்கும் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணலாம், முருகனுக்கும் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணலாம். நெய்வேத்தியமாக 2 வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால், நாட்டு சக்கரை கலந்து வச்சுக்கோங்க. பழங்கள் என்ன கிடைக்குதோ வச்சுக்கோங்க. எளிமையாக இது போல நீங்க உங்களுடைய வழிபாட்டை ஆரம்பிச்சு படிக்கிறதுக்கு என்ன படிக்கணும்? பொதுவா நான் எப்போதும் சொல்றது சிவபுராணம் சோமவாரத்தன்னைக்கு கண்டிப்பா படிச்சிடுங்க. எந்த வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, சிவபுராணம் ரொம்ப ரொம்ப விசேஷம், அது படிங்க. முருகப்பெருமானுக்கு வழிபாடு பண்ணக்கூடியவங்க முருகனுக்கு உரிய மந்திரங்களாகிய திருப்புகழ்ல இருந்து நீங்க இப்ப எதை நினைச்சு விரதம் இருக்கிறீங்களோ, குழந்தைக்காகனா குழந்தைக்கான திருப்புகழ், நோய் நீங்கன்னா நோய் நீங்குவதற்குண்டான திருப்புகழ், வறுமை நீங்க திருப்புகழ், இதெல்லாம் நான் நிறையவே என்னுடைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன். அதுல போய் அது என்னென்ன திருப்புகழ்ங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. அந்த திருப்புகழ் படிக்கலாம். கந்தசஷ்டி கவசம், அதே மாதிரி கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், என்ன உங்களுக்கு தெரியுதோ அதை பாராயணம் பண்ணுங்க. பட்டினியாக இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க பட்டினியா விரதம் இருங்க. இல்லை அப்படிங்கிறவங்க எளிமையான ஏதாவது உணவுகள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிங்க. மாலையில ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு பண்றவங்க ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உண்டான பதிகங்களை பாராயணம் பண்ணிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் ஏதாவது பாலோ பழமோ வச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இல்லைம்மா நாங்க பட்னியா இல்லை சும்மா தான் வழிபாடு பண்றோம், ஆனாலும் நாங்க இந்த தீபம் ஏற்றலாமா? தாராளமா ஏற்றலாம். சிவபெருமான வழிபடக்கூடியவங்களும் அதே மாதிரி முறையில வழிபாடு செய்து கொள்ளலாம். இது மாதிரி 5 சோமவாரங்களும் விரதம் இருந்தால் கண்டிப்பாக நாம் நினைத்ததை இறைவன் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார்.
இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். இப்ப 5 வார விரதம் இருக்கணும் அப்படின்னா பெண்களாக இருந்தால் நடுவுல மாதவிடாய் வந்துருவேமா, எங்களால இருக்க முடியாதே. வழக்கமான அதே கேள்வி, வழக்கமான அதே பிரச்சனை தான். இதை நீங்க பிரச்சனைன்னு எடுத்துக்கவே வேண்டாம். நீங்க பூஜை அறைக்கு போக வேண்டாம். நீங்க வெளியில இருந்தே உங்களுடைய விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். 5 வாரமும் இருப்பது விசேஷம் அப்படின்னு நினைச்சு உங்களால 5 வாரமும் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த கணக்கு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மாதவிடாய் தவிர்த்த பிற வாரங்கள் எப்ப வருதோ, நான் கோயிலுக்கு போகணுமா, எனக்கு சாமி கும்பிடணும், அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாதவிடாய் தவிர்த்த பிற வாரத்துல நீங்கள் இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை தரக்கூடியது. சரிம்மா, 5 வாரம் எங்களால இருக்க முடியல, நீங்களே ஏதாவது ஒரு வாரம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னா, ஒண்ணு முதல் வாரமா இருங்க. அப்படி முதல் வாரத்துல இருக்க முடியல அப்படிங்கிறவங்க கடைசி சோமவாரமாவது கண்டிப்பாக விரதம் இருங்க. நான் எப்போதும் சொல்றது இது 2 தான். ஒண்ணு முதல்ல, இல்லைன்னா கடைசியில. வாய்ப்பு எது உங்களுக்கு அமைஞ்சிருக்கோ அதுல இந்த விரதத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சோமவார விரதம் இருக்கும்போது முக்கியமா நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 5 வாரங்களும் நீங்க விரதம் இருக்கிறீங்கன்னா மாதம் முழுக்க சைவமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது விரதம் இருக்கிறவங்களுக்கு. இப்ப சில பேர் வீட்டுல பெண்கள் இருப்பீங்க, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நாங்க வந்து அவங்க சாப்பிடலாமாமான்னு கேட்பீங்க. அதெல்லாம் அவரவர்களுடைய விருப்பம். விரதம் இருக்கக்கூடியவங்க 5 வாரமும் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க சைவத்தை கடைப்பிடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்தது இந்த 5 வாரத்துல நீங்க ஒரு வார விரதம் இருந்தாலும் சரி, இல்ல 5 வார விரதம் இருந்தாலும் சரி, நான் எப்போதும் சொல்ற ஒரே ஒரு தானத்தை கண்டிப்பா பண்ணி பாருங்க, அன்னதானம் தான். வேற ஒன்றும் நான் சொல்ல மாட்டேன். இந்த அன்னதானம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் சோமவாரத்தன்னைக்கு பசித்த உயிர்களுக்கு உணவு கொடுப்பது சிவபெருமானும் முருகப்பெருமானும் அவ்வளவு மகிழ்ச்சியா சந்தோஷமா அவங்க வந்து அதை அருளாசி பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பா இந்த சோமவார விரதம் இருக்கிறீங்களோ, இல்ல விரதம் இருக்க முடியலம்மா, வழிபாடு தான் நாங்க செய்யறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு 2 பேருக்காவது நல்ல வயிறார திருப்தியா சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்க தானம் பண்றதுக்கு இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கோவில்களுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுங்க. பெரிய கார்த்திகைக்கு விளக்கேத்துவாங்க இல்லையா, அகல் விளக்கு, மண் விளக்கு, அந்த மண் விளக்கு வாங்கி கண்டிப்பா ஒரு 10 விளக்காவது கோயிலுக்கு கொடுங்க. ஏன்னா கோயில் முழுவதும் விளக்கு வைப்பாங்க. இது சிவன் கோயில், பெருமாள் கோயில், அம்பாள் கோயில், அந்த வித்தியாசமே கிடையாது, எல்லா கோயில்லையும் வைப்பாங்க. அதனால எல்லா கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன இருக்கோ அந்த கோவில்ல போயிட்டு சாதாரணமான மண் விளக்கு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பஞ்சபூத தத்துவங்களை நமக்கு சொல்லக்கூடியதும் அதன் நலனை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதுமானது மண் விளக்கு. அந்த மண் விளக்குல ஒரு 10 புது விளக்கு வாங்கி அதை கொண்டு போய் கோவில்ல கொடுங்க. இந்த எண்ணெய், நெய், இந்த மாதிரி விளக்கு இந்த மாதத்துல தானம் செய்வது அதிவிசேஷமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். மாதம் துவங்கிய முதல் நாளில் இருந்து மாதம் நிறைவு பெறுகின்ற வரைக்குமே தினம்தோறும் வாசல்ல விளக்கு வைங்க.
வாசல்ல விளக்கு வைக்கிறதுனா எங்கம்மா வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். நான் தெளிவாகவே சொல்றேன். நம்முடைய நிலை வாசலுக்கு முன்பாக ரெண்டே ரெண்டு மண் விளக்கு, சாதாரணமான அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை வைங்க. இந்த மாதம் முழுவதும் காலையிலையும் மாலையிலையும் இது போல விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எந்த வீட்டில் அந்த தீபம் ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் அஷ்டலட்சுமிகளினுடைய நலனும் கிடைக்கும்னு நமக்கு பெரியவங்க சொல்லுவாங்க. இன்னொன்னு, காலையில எழுந்து பொறுப்பா இது மாதிரி ஒரு விளக்கேத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட ஒரு பெண் அந்த குடும்பத்தை நடத்தினா அந்த குடும்பம் நிச்சயமாவே நல்லா இருக்கும். காலையில ஒரு கடமை, ஒரு வேலை, இதை செய்யணும் அப்படின்னா தூக்கம் வராது. அப்போ ஒரு முழிப்பு இருக்கும். அப்போ அவர்கள் வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும். இதெல்லாம் பெரியவங்க தெரியாமலாம் இதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிற அனைவருமே 2 விளக்கு தான் வைக்க சொல்றேன் வாசல்ல. மற்றபடி வீடு முழுக்க விளக்கேத்துறது தீபத்துக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு தனி பதிவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை மாதம் முழுவதுமே செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த கார்த்திகை மாதத்துல இவ்வளவு சிறப்புகள் நமக்கு இருக்கு. அதனால தான் இந்த பதிவுல உங்களுக்கு அனைத்து தகவல்களையும் நான் கொடுத்துருக்கேன். இதை கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.